வணக்கம் மக்களே, Biggboss season nine Tamil. நம்ம இன்றைக்கி இந்த காணொலியில் பிக் பாஸை பற்றியான ஃபஸ்ட்டு ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோ ரெண்டையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெண்டு ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னா, திவாகருக்கும் நம்முடைய அன்பு கேங் இருக்காங்கல்ல, அதாவது கனி தலைமையில் சில குரூப் மெம்பர்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு நடக்கிற சண்டே தான் பார்த்துருப்பீங்க. சரி, இது எதனால் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் கிடையாதுங்க. வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன டாஸ்க்கு கொடுக்கப்படுது. அதாவது ஒரு ஒரு பேப்பரில் ஒரு வாசகம் எழுதியிருக்கும். அந்த வாசகத்துக்கு சரியான பொருத்தமான நபர் யார் அப்படிங்கிறத வந்து அந்த வீட்டில் யாராவது தான் சொல்லணும். அப்படின்ற போது அந்த ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னா, ரம்யா போயிட்டு ரம்யாவுக்கு ஒரு பேப்பர் கிடைக்குது. அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் சாப்பிட்டு தூங்குறது, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது, வேறு எதுவுமே பண்ணுறதில்ல அப்படின்னு கேட்டதுக்கு உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க போய்ட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுனா நம்ம திவாகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து சொல்லிட்டாங்க. உடனே எப்படி சொல்ல முடியும் எப்படி சொல்ல முடியும் நம்ம watermelon ஸ்டார் என்ன பண்ணுறாருன்னா, சண்டைக்கு போயிட்டாப்புல. சண்டைக்கு போயிட்டாப்புல அவங்களும் ரம்யா சும்மா சொல்லக்கூடாது, அதுவும் சும்மா வெளில பார்த்துருப்பீங்க எந்த மாதிரியான ஆளுன்னு, சும்மா இறங்கி தரலோக்கலாக வாயா போயா போயா அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு சும்மா பேசுகிறாங்க. அதுக்கு நம்ம ஆள் வந்து நம்மளை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல, எப்போ பார்த்தாலும் உன் தகுதி என்ன, தராதரம் என்ன, என் அந்தஸ்து தெரியுமா, என் படிப்பு தெரியுமா அப்படின்னு நம்ம ஆள் இறங்கிட்டாப்புல. இறங்கினாங்களே சும்மா இருப்பாங்களா நம்முடைய அன்பு கேங்கோட நம்ம கனி தலைமையில் இருக்க தளபதிகள் fj sabarinathan இவங்கெல்லாம் யார்? ரம்யாவுக்கு அண்ணன்மார்கள். கொஞ்சிறது, கன்னத்தை பிடிச்சி கிள்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு கூட்டாட்சியாக சேர்த்து வச்சுருக்காங்க நம்ம ராஜமாதா கனி. கனியோட கனி என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் நம்ம தளபதிகள் sabarinathan அண்ட் fj இவங்கெல்லாம் செய்வாங்க. ஒன்று நேற்று கனியை பற்றி திவாகர் ஒரு தப்பாக சொல்லிட்டோம்னு, அது தப்பு தான் இருந்தான்னு அது பேச வேணாம் இந்த விஷயத்தில். உடனே எகிரிட்டு போனாங்களா, இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நீ எப்படி என் தங்கச்சியை பற்றி பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு sabarinathan கொந்தளிக்கிறாப்புல. யாருக்காக இருந்தால் நான் இதை கேட்பேன் தான் அப்படி இப்படின்னு எப்படி பேச முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொந்தளித்து நம்ம சொம்பு தூக்குற sabarinathan வந்து சொம்பு தூக்கிட்டு திரியிறாப்புல. அதாவது யாருக்கு சொம்பு தூக்குறாங்கன்னா, நம்முடைய அன்பு கேங் டூ பாயிண்ட் ஓ அவங்களுக்கு தான் சொம்பு தூக்குறாங்க. சரிங்க மக்களே, நீங்கள் இந்த ப்ரோமோலாம் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இந்த அன்பு கேங்கோட sabarinathan அண்ட் fj வந்து கனி சொல்கிறத தான் கேட்குறாங்களா, இல்லை உங்களுடைய பார்வையில் என்ன தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.